நான் அவங்களுக்கு நேரடியாக ஒரு பதில் சொல்கிறேங்க சார். அந்த எல்லோ கலர் தம்பி சொன்னாங்க, நான் நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு வந்தேன்னு. தப்பானதுங்க சார். உண்மையை என் மனசார சொல்கிறேன். நாங்கள் வந்து 25 பேர் ஒன்றா இருந்தோம். எனக்கு கல்யாணம் ஆகி 32 வருஷம் ஆக போகுது. இந்த மார்ச் 20 வந்தா வீட்டுக்காரரோட பிறந்தது 5 பேர். எங்கள் பெரிய நாத்தனார் வந்து அவங்க வீட்டுக்காரர் வீட்டில் இருந்ததை விட எங்கள் வீட்டில் இருந்தால் தான் அதிக நாள். ஆனால் அந்த குழந்தையும் நாங்கள் ஒன்றா தான் பார்ப்போம், என் குழந்தையும் நான் ஒன்றா தான் பார்ப்பேன். அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, ஒரு 10 ரூபாயில் பண்ணிடுவாங்கன்னு. 10 ரூபாய் இல்லாமல் எங்கள் மாமியார் பண்ணாங்க. வயிற்றால ஓடுதுன்னு சொல்லி கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி எல்லா ஊரும் பார்த்துட்டோம் என் பையனுக்கு. ஆனால் ஒரே ஒரு வைத்தியம், வயிற்றை தட்டி விட்டாங்க, சரியாக போயிடுச்சு. எங்கள் மாமியார் இறந்து 1.5 மாதம் ஆகுது. இப்போ தான் எங்களுக்கு அந்த உணர்வு தெரியுது. 12 திடீர்னு தான் ஹார்ட் அட்டாக்ல இருந்தாங்க. 97 வயசு. ஒரு பெத்த தாய் தகப்பன் தம்பியோடு இருந்துட்டு போனதை நரகம்னு சொன்னது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்க தனியாக போகணும், சந்தோஷமாக இருக்கட்டும், வேண்டான்னு சொல்ல. அதே தனி கொடுத்தனா என் பையனா 1.5 வருஷம் ஆகுது வச்சு. எப்படின்னா நாங்கள் சந்தோஷமாக வச்சோம். அம்மா ஃப்ரீயாக வந்து தனியாக போகணுங்குதுமா, போப்பா தாராளமாக போ, உனக்கு என்ன வேணும் எடுத்துகிட்டு போ. ஒன்றும் இல்லைங்க சார், இங்கே நாங்கள் இருக்கோம், ஒரு 5 வீடு தள்ளி தான் வச்சுருக்கோம். கொஞ்சம் டைமும் சரியில்லை. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நான் ஆஃபீஸ் போகிறேன், இவங்களும் வேலைக்கு போகிறாங்க. 5:45 5:30க்குள்ளே எங்கள் பையனும் பேரனும் ஃபோன் பண்ணிடுவாங்க. அப்போ எங்கே இருக்கீங்க? நான் ஆஃபீஸில் இருக்கேங்கன்னு. எப்போ வருவீங்க? இப்போ வந்துடுவேன் இன்னும் 1 ஹவரில். வந்தவிட்டு எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்கள் வீட்டுக்கு வர்றேன். அந்த ஒரு பேச்சு சந்தோஷம். நைட்டு 11:30 வரைக்கும் எங்கள் வீட்டில் இருப்பாங்க.
அதை தான் அவங்க சொல்றாங்க. இந்த பேச்சு சந்தோஷமும் பக்கத்து தெருவில் வீடு இருக்கிறனால தான் இருக்குன்னு சொல்றாங்க.
நாங்கள் ஒற்றுமையாக இருந்தோம்
ஆமா
நீங்க உங்க பையனும்
சார்.
சார், அப்போ
5 குடும்பம் 25 பேர் ஒற்றுமையாக இருந்தோம். இப்போ காலகட்டம் வேலையினால தனியாக இருக்கும். ஆனால் 5 மாதம் கூட ஒரு மாப்பிள்ளைய பெத்த பையன் அப்பா அம்மா கூட இருக்க முடியலங்கிறதா ரொம்ப வருத்தமாக இருக்கு.
இல்ல, உங்க வீட்டுக்கார் பக்கத்துல மைக் கேட்டு இருக்கார், கொடுங்க.
உண்மையாக நடந்த சம்பவம் சார், நான் சொல்கிறேன். எங்கள் பையனோட பையனுக்கு உடம்பு சரியில்லை. ஃபங்க்ஷனுக்காக எங்கள் பையன் போயிட்டான், பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு போயிட்டான். டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு பாத்ரூமுக்குள்ளே தான் சார் போனேன். அடுத்த செகண்டு மூச்சு பேச்சு இல்லாமல் போயிடுச்சு சார். எங்கள் மருமக ரூமுக்குள்ளே தூக்கிட்டு போச்சு, வெளியில் கத்துது. என்னன்னு கேட்டால் மூச்சு பேச்சு இல்லை அப்படின்னு நின்றுச்சு மொழி. வேறு வழியே இல்லை, யாருமே இல்லை. அப்படியே தோளில் தூக்கி போட்டு பக்கத்துட்டு பையன் ஆட்டோலாம் கூப்பிட டூ வீலர் எடுன்னு சொல்லி ரெண்டு கையாலையும் நெஞ்சில் போட்டு அமுக்கி அடிச்சே கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரியில் 5 நிமிஷம் அட்மிஷன் பண்ணேன் சார். யாருமே நம்பல, பையன் செத்துட்டான்னு சொல்லிட்டாங்க. அந்த நிமிஷம் நான் வெளியூரில் தங்க ஆக்சுவலாக இருந்த நேரம் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் பையன் ஃபோன் பண்ணிட்டான், அப்பா எனக்கு ஃபங்க்ஷன் வெளியில் போகிறேன், நீங்கள் இன்றைக்கி வந்து வீட்டில் இருங்கப்பா, எங்கள் பையனை பார்த்துக்க உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டான். அந்த நிமிஷம் நான் இல்லைன்னா இப்போ என் மருமக தான் சொல்லுவேன், தனியாக இருந்தாலும் என் மாமனார் என் பையனை காப்பாற்றி கொடுத்தாரு.
அதே மருமக தானே தனியா போகணும்னு நினைச்சு தானே உங்க பையன்கிட்ட சொல்லி கேட்டு போனாங்க.
அதுதான் சார்.
3.5 வருஷம் சார்.
ஆ,
பையன் வெள்ளிக்கிழமை பிறந்தா கொஞ்சம் டைம் சரியில்லைன்ட்டு இந்த மாதிரி ஆகுது. அதுக்கு உடம்பு சரியில்லை. பையனும் மருமகளும் போய் ஆக்சிடென்ட் ஆகிட்டாங்க. குழந்த ஒரு மாசத்துல இந்த மாதிரி ஆகுது. அடுத்து எனக்கு முடியலை. அப்புறம் எங்கள் அத்தையும் சொன்னாங்க, கொஞ்சம் தனியாக இருந்து பாருங்க, ஏன்னா என் மாமியார் இருந்தால் சிரமம்னு சொல்கிறதுக்கு நான் சொல்ல வரேன். அப்படி இருந்து பாருங்க, அப்போ ஹாஸ்பிட்டல் செலவு குறையும், வாடகை தானே 5000 போயிட்டு போகுது. அப்போ அதே மாதிரி வச்சோம் இப்போ பரவாயில்ல, எது பண்ணாலும் அது கொடுத்து விடுவோம், அது பண்ணால் நான் கொடுத்து விடுவேன். வீடு மட்டும்தான் தனி, ஆனால் மனசு ஒன்று.
அந்த வீடு அவரு நரகம்னு சொல்லல. கல்யாணம் ஆகி நானும் எங்க மாமியாருக்குள்ளேயும் இருந்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுல்ல, அதை தான் அவரு நரகம்.
எப்பா நாங்கள் கல்யாணம் ஆகி எங்கள் மாமனார் மாமியார் கொழுந்தனார் கூட தான்ப்பா சந்தோஷமா இருந்தோம்.
நீங்க எப்போ நீங்க சொல்ல முடியாம நீங்க சொல்ல முடியாம இருந்திருக்கலாம், அதை சகிச்சுன்னு வாழ்ந்துட்டு இருக்கலாம்.
அரேஞ்ச் மேரேஜ் தான். இந்த பக்கம் இல்லப்பா, இங்க பாருங்க, எங்க மாமனார் இங்க உட்காந்துருப்பாரு, நான் இப்படி போவேன், என்னங்க மாமா அதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. சரி நான் வாங்கிட்டு வரேன் ஈவினிங் அப்படிம்பாங்க. அவர் ஒன்றும் சொல்றது இல்லையே. நான் திண்ணையில உட்காந்துருப்பேன், எந்திரிக்க போவேன், உட்காருமா உட்காருமான்ட்டு. அவர் போலீஸா இருந்தவர், 2014 தான் இறந்தாரு. எங்க மாமனார் கவிச்சு சாப்பிடுவாரு, நீ தான் சமைக்கணும்பாரு மட்டன். சரி மாமா நான் சமைச்சு தரேன் மாமா, மூக்கை கட்டிக்கிட்டு நான் சமைச்சு கொடுத்துருக்கேன். அது ஒரு விதமான பாசம், அது ஒரு விதமான அன்பு, அது ஒரு விதமான அவங்களோட சந்தோஷம். வயசானவங்களை சிரமப்படுத்தி இந்த வார்த்தையை நீங்க பேசுனதை ஒரு நாள் டிவியில பார்ப்பாங்க, அப்ப அவங்க மனசு வேதனைப்படும்.
இதுல மனசு இல்லைங்க.
அதை நீங்க உணரணும்.
நீங்க
நாளைக்கு உன் குழந்தை உன்னை எப்படி சொல்லுங்கிறதை நீ யோசிக்கணும்.
அதாவது அவங்க குடும்பம் சொர்க்கமா தான் இருந்தது. அவங்களும் ஒரு பெண், நானும் ஒரு பெண். எங்க வீட்டுல என்ன வேற மாதிரி வளர்த்துருப்பாங்க, அவங்களுடைய சட்டத்திட்டங்கள்லாம் வேற மாதிரி இருக்கும். நான் போய் எங்க ரெண்டு பேருக்குள்ள செட் ஆகல, அதுதான் அவருக்கு நரகமாச்சே சொன்னாரே தவிர பிரைவசி கிடையாது. சொர்க்கமா இருந்த வீடே ஒரு கூட்டு குடும்பத்தால நரகமா மாறுது.
ஏன் தனி குடித்தனம் தேவைன்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு கல்யாணம் ஆகி 40 வருஷம் ஆச்சு. இவர் மூத்த மகன்.
ஆ.
5 தங்கச்சி, ஒரு அக்கா, ஒரு தம்பி.
ம்.
எல்லாருடைய கடமைகளும் நம்ம சம்பாரித்து செஞ்சு செஞ்சு பாதி கடலாகி இப்போ 15 வருஷம் 10 வருஷமாக தான் நாங்கள் தனி குடித்தனத்தில் இருக்கிறோம்.
தனி குடித்தனம் இந்த 10 வருஷம் வந்ததுக்கு அப்புறம் எப்படிப்பட்ட உணர்வு இருக்கு?
நான் பேசுகிறத அவர் மனசார நினைக்கிறாரு, அவர் என்ன பேசணுன்றதை நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
எங்களுக்குள்ள ஒரு தனி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இப்போ நம்ம கூட்டு குடும்பத்தில் மாமியார் மாமனார் இருந்தால் அவங்களுக்கு அடிமை மாதிரி வாழ வேண்டியிருக்குது. அவங்க செய்கிறத தான் நம்ம செஞ்சு தான் ஆகணும், அது கடமைன்ற மாதிரி அவங்களுடைய கொடுமைங்க எனக்கும் சரி எங்கள் கணவருக்கும் சரி பேச விடாமல் இருக்கிறது. நம்ம ஏதோ சிரித்து பேசினா கூட இப்படி சிரித்து மயக்கிறா பார் அப்படின்னு பேசுகிறது. குழந்தை உண்டாயிட்டா ஐயோயோ ஐயோயோ இவ குழந்தை பெற்றுட்டான்னா என் பொண்ணுங்கெல்லாம் எப்படி குழந்தை பெற்று அவளுங்களை எப்படி கரை சேர்க்கறது, அப்படி ஒரு கொடுமையான ஒரு இதில் நான் வாழ்ந்தது. நாங்கள் 2 பேருமே வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். நான் அங்கே டிரைவிங் இன்ஸ்ட்ரக்டர், நான் துபாயில்.
ஓகே.
அவர் வந்து பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வேலை பார்த்தாரு.
நீங்க 2 பேரும் அங்க இருந்தீங்கன்னா எப்படி கூட்டு குடும்பத்துல இருந்தீங்க?
பணம் அனுப்புவோம், வருஷத்துக்கு ஒரு தடவை வருவோம்.
ம்.
என்ன பிரச்சனை வச்சுருப்பாங்க, நிறைய நகையெல்லாம் அடமானம் வச்சுருப்பாங்க, நம்ம வாங்கி கொடுக்குறதெல்லாம் அதெல்லாம் மூட்டி கொடுக்கணுன்னுவாங்க. வீட்டு வாடகை கொடுக்காம இருந்திருப்பாங்க, அதை கொடுக்கணுன்னுவாங்க. இன்னும் கொடுங்க கொடுங்கன்னா எல்லாம் வாங்கி பங்கு போட்டுக்குவாங்க. அக்கா தங்கச்சிங்களுக்குள்ளே எனக்கு இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும் அவங்களுக்குள்ளே இது பண்ணிக்கிட்டு எங்கள்கிட்டேருந்து வாங்குறது தான் பார்ப்பாங்களே கண்டி எதுவுமே நமக்கு செய்ய விட மாட்டாங்க. உனக்கு என்ன வேணும் நான் வாங்கி தரேன், ஆனால் அவங்களது தான் முக்கியம், அவங்க கரை சேர்றது தான். அது வந்து எங்கள் வீட்டு கௌரவம் கௌரவம் சொல்லி சொல்லி அழிஞ்சு போயிட்டார் இன்னைக்கு வரைக்கும். இன்னைக்கு காலகட்டத்தில் என்ன பேசப்படுதுன்னா, நீ என்ன செஞ்சிட்ட, நாங்கள் என்ன வாழ்ந்துட்டோம். அதை முதல்லயே நம்ம தண்ணி கொடுத்துனோம் இருந்திருந்தா நமக்கு இவ்வளோ தொல்லை இல்லைல்ல, இவ்வளோ அவமானங்கள் இல்லைல்ல.
நீங்க சொல்ற இந்த வார்த்தையை நிறைய நேரங்கள்ல நம்ம ஒரு பிரச்சனைன்னு வரும்போது சொல்லி காட்டும் போது சொல்லிடுறாங்க, அதெல்லாம் என்ன பெருசா அன்னைக்கு செஞ்சிட்டீங்க, அது சொல்றாங்க இல்லையா?
இப்போ சொல்லி காட்டுறாங்க சார்.
அது என்ன மாதிரி உங்களுக்கு ஒரு வழியை கொடுக்குது? ஆக்சுவலா
முதல் முதல்ல கல்ஃபில் போய் நீங்கள் உழைக்கிறீங்க பாருங்க, இது என்ன வேலையான்னு வேர்வை சிந்த மாட்டீங்க, ரத்தம் சிந்துவீங்க. ஒரு ஒரு ஆளும் அங்கே ரத்தம் சிந்துறான். அதில் தான் இங்கே விட 2 மடங்கு உங்களுக்கு சம்பளம் அங்கே கிடைக்குது. நீங்கள் ரத்தம் சிந்த தகுதி இல்லைன்னா ஒரு மாதம் 2 மாதத்துலேருந்து அங்கேருந்து அவனே விரட்டி விட்டுருவான்.
கூட்டு குடும்பத்துல இருந்தே தனி குடுத்தனம் போன மாதிரி தான் நீங்க போய் துபாயில 2 பேரும் தனியாயிட்டீங்க. அப்புறமும் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன்.
இல்லை, அது தனியாக இருந்தோம்னாலும் உழைச்சி கொடுக்கணும். இத்தனை நாளில் சம்பளம் அனுப்பணும், இத்தனை நாளில் இவங்களை கட்டி கொடுக்கணும். கட்டி கொடுத்து ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு ஒருத்தரும் குழந்தை பெற்றுருவாங்க. அவங்க அந்த குழந்தைக்கு சீர் செய்யணும். ஆனால் வேணும்னா சொந்தக்காரங்க வந்து வீட்டில் உட்காந்துக்குவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு போடணும். இன்னும் யார் யார் சொந்தக்காரங்க கல்யாணமோ அவங்களுக்கெல்லாம் சீர் செய்யணும். நம்ம கடமை இந்த சீர் செஞ்சு தான் ஆகணும்னு எங்கள் மாமியார் பயங்கர ஆர்டர்.
நீங்க கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள்ல வெளிநாடு வேலைக்கு போயிட்டீங்க?
நான் வந்து ஒரு 4 வருஷம் நான் இங்கே தான் கஷ்டப்பட்டேன் மாமியார் கூட. அதுக்கப்புறமா இதெல்லாம் பிரச்சனை பார்த்து பார்த்து நான் இங்கே அழுகுறதும் அவர் அங்கே பிரச்சனை பார்க்குறதும் இதை மாதிரியே தான் எங்கள் வாழ்க்கை போனதுனால என்னை கூப்பிட்டுக்கிட்டார்.
உங்களுக்கு எத்தனை பசங்க?
எங்களுக்கு பசங்க கிடையாது.
என் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்கள எல்லாத்தையும் செட்டில் பண்ணணுங்கிற மிகப்பெரிய நிர்பந்தம் உங்களுக்கு இருந்ததா சொல்றீங்க இல்லையா? அது உங்க குழந்தை பெத்துக்கிறதுல எதுவும் உங்களுக்கு வந்து இடையூறா இருந்ததா?
அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தது. அவங்க வந்து குழந்தை பெற்றுட்டான்னா என் பொண்ணுங்க கரையேற மாட்டாங்க, அதனால் நீங்கள் வந்து இதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு அவங்களுடைய ஆர்டர். அது ஆர்டர்னால எங்களுக்கு நின்ற குழந்தையும் நாங்கள் அபார்ஷன் பண்ணிட்டோம். நாங்கள்
அபார்ஷன் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், வேண்டாம் எங்கள் அம்மா அழுகுறாங்க, இவரை கூட்டிகிட்டு போய் தனியாக ஒப்பாரி வைப்பாங்க.
இதனாலயா? ஆ,
இவர் சொல்ல மாட்டார், கொஞ்சம் மெதுவாக அப்படியே சொல்லாமா வேணாமா சொல்லாமா வேணாமான்ட்டு இருந்து மெதுவாக சொல்லிடுவார். அப்புறம்.
இல்லை, இதுக்கு எப்படி நீங்க ஒத்துக்கிட்டீங்க? எனக்கு அதுவே ஆச்சரியமா இருக்கு. இது உங்க குழந்தை.